இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசாங்கம் வந்து ஒரு கார்ப்பரேட் ஆதரவு அரசாங்கம், கார்ப்பரேட்டுகளுக்காகவே அரசாங்கத்தை நடத்துது. இன்னும் சொல்ல போனால் கார்ப்பரேட்டுகள் தான் இந்த அரசாங்கத்தை நடத்துகிறார்கள் என்பதில் எல்லாருக்கும் தெளிவு இருக்குது. அதை வந்து விலக்கி சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்களுடைய கடந்த பத்தாண்டு கால நடவடிக்கை அதை நிரூபிச்சிருக்கு. ஆனால் இந்த அரசாங்கம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது. மதவெறியை முன்வைக்கிற, மக்களை சாதி வாரியாக பிரிக்கிற, முழுக்க முழுக்க மூலதனத்துக்கு மக்களை அடிமையாக்குகிற, விவசாயிகளுடைய நலன்களை துச்சமாக மதிக்கிற அந்த அரசாங்கம், அந்த கட்சி தமிழ்நாட்டுக்குள்ளே கால் ஊன்றி விடக்கூடாது. அல்லது அந்த கட்சியோடு சேர்ந்து கூட்டணிங்கிற பேரில் அப்படி ஒன்று வந்ததுன்னா அதன் காரணமாக அந்த கூட்டணிகளை இது டாமினேட் பண்ணி ஆதிக்கம் செலுத்தி தன் வழியில் கொண்டு போயிடும். அப்படிங்கிறதுனால தான் வந்து தமிழ்நாட்டில் பிஜேபியோ அல்லது பிஜேபியோடு கூட்டு வைத்த கட்சிகளோ இங்கே அரசாங்கத்துக்கு வரவிடாமல் இங்கே இருக்கக்கூடிய இடதுசாரி ஜனநாயக முற்போக்கு சக்திகள் இயங்குகின்றன, பார்த்துக்கின்றன. இயல்பாகவே தமிழ் சமூகம் அவர்களை ஏற்கக்கூடிய நிலையில் இல்லை. அப்போது இங்கே தமிழ்நாட்டில் உருவாகி இருக்கக்கூடிய அரசாங்கம் ஒன்றிய அரசாங்கம் என்ன கொள்கைகளை வைக்கிறதோ அதற்கு மாறானதாக தொழிலாளர்களுக்கு ஆதரவாக, விவசாயிகளுக்கு ஆதரவாக இருக்கணும். தொழிலாளர்களுக்கு ஆதரவாக இருக்கிறோம் என்று தான் தமிழ்நாடு அரசாங்கம் சொல்கிறது. ஒன்றிய அரசாங்கத்தில் மோடியும் கூட தொழிலாளிக்கு ஆதரவாக இருக்கணும்னு தான் சொல்கிறாரு. ஆனால் வெறுமனை க அறுக்காம, கழுத்தை அறுக்காம ஈரத்துண்டு போட்டு கழுத்து இருக்கிறாரு அவர். அதே அதே நிலைமைக்கு தமிழ்நாடு அரசாங்கம் போகக்கூடாது போகக்கூடாது என்பது போகா போகாது அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். ஆனால் கிடைக்கிற அனுபவமெல்லாம் வந்து அதற்கு மாறானதாகவே இருந்து வருது. தமிழ்நாடு முழுமையிலும் பல்வேறு விதமான தொழிலாளர்கள் போராடி கொண்டிருக்கிறாங்க. இப்போ நான் ஏற்கனவே இந்த குறைந்தபட்ச ஆதார விலை விவசாயிகளுக்கு இருக்கிற மாதிரி குறைந்தபட்ச ஊதியம் தொழிலாளர்களுக்கு இருக்குது அப்படிங்கிறதை நான் குறிப்பிட்டேன். இப்போ தமிழ்நாடு அரசாங்கம் தான் குறைந்தபட்ச ஊதியத்தை நிர்ணயிக்கிறது. அதுக்கு ஏகப்பட்ட வேலைகள் நடந்து அரசாங்கம் கோபுர முத்திரை பதித்து கெசட்டில் வெளியிடப்படுது. ஆனால் தமிழ்நாடு அரசாங்கமே நடத்தக்கூடிய தொழில்களில் பணிபுரியக்கூடிய தொழிலாளிக்கு அந்த குறைந்தபட்ச ஊதியம் கூட மறுக்கப்படுவது அப்படிங்கிறது ஒரு நியாயமற்றதாக இருக்குது. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி டாட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் அப்படிங்கிறவங்கள வந்து குறைந்தபட்ச ஊதிய சட்டத்தினுடைய பட்டியலில் கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சிஐடி சார்பாக தோழர் சுகுமாரனும் நானும் வலியுறுத்தினோம். நம்ம இதில் மாநில தொழிலாளர் ஆலோசனை வாரியத்தில் நம்ம அரசாங்கம் அதை வந்து சேர்த்துக்குச்சு. எப்படி சேர்த்துக்குச்சுன்னா, டாட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் அரசு பணிகள் தவிர அப்படின்னு. அரசு பணிகள் முதல்ல கொடுத்து தனியாரை செய்ய சொல்லணும். அரசு பணிகளுக்கு அது பொருந்தாது. அப்போ அந்த அரசாங்கத்துடைய சிந்தனை போக்கு எப்படி இருக்குது? தமிழ்நாட்டில் உள்ளாட்சி தொழில் தொழில்களில் துப்புரவு தொழிலாளர்களாக பல ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை பார்க்குறாங்க. நீண்ட காலமாக அவர்கள் சமூக ரீதியாக ஒடுக்கப்பட்டார்கள். ஒடுக்கப்பட்ட சாதிகளை சேர்ந்த மக்கள் தான் இந்த பணியிலே இருக்காங்க. ஒடுக்கப்பட்டவர்களை விடுவிப்பது தான் சமூக நீதி என்பது. சமூக நீதியை நம்முடைய அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கம் ரொம்ப விரிவாக பேசுகிறது. அப்போ இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் ஒரு நூறு ஆண்டு காலம் போராடி அரசாங்கத்துடைய கடைநிலை ஊழியர்களாக நியமிக்கப்பட்டாங்க ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி. ஒரு ஒரு தலைமுறை தான் வேலை பார்த்துருக்காங்க. இப்போ மறுபடியும் எல்லா நிரந்தர பணியும் அகற்றிவிட்டு அவ்வளோ வேறையும் கான்ட்ராக்டு, அற்றை கூலி முறை, அவுட் சோர்சிங் என்ற முறைகளில் அவங்களுக்கு கான்ட்ராக்டர் மூலமாக கொடுக்குறாங்க. அரசாங்கமே ஒரு உத்தரவு போடுது, இவங்களுக்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா பொதுப்பணி நலத்துறையில் கொடுப்பது, அல்லது குடிநீர் வடிகால் வாரியத்தில் கொடுப்பது, அல்லது மாவட்ட ஆட்சியர் நிர்ணயிக்கக்கூடிய மார்க்கெட் ரேட்டு, இந்த மூன்று சம்பளத்தில் எது குறைவானதோ அதை கொடுக்க வேண்டும் அப்படின்னு ஒரு உத்தரவு போடுகிறது அப்படின்னு சொன்னால், அது சொன்ன குறைந்தபட்ச ஊதியத்தை அவர்களிடம் வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளருக்கு கொடுக்க தயாரில்லை அப்படிங்கிறதான் இந்த அரசாங்கத்தினுடைய சூழல். பொதுவாக வந்து தொழில் தகராறுகளில் போலீஸை அனுமதிக்காமல் இருப்பது அப்படிங்கிறது ஒரு ஒரு அரசாங்கத்துக்கு ஒரு நேர்மையான நிர்வாக நடைமுறையாக இருந்தது. ஆனால் இப்போ தொழிலாளி போராடினா முதல்ல அவங்க சந்திப்பது தொழிலாளர் துறையில் முதல்ல போலீஸைத்தான் சந்திக்கிறார்கள். பல இடங்களில் நின்று ஜனநாயக ரீதியாக ஆர்ப்பாட்டம் கூட பண்ண முடியாது, உடனே இறங்குற உடனே கைது செய்வோம், தொழிலாளி போராடினா அவங்க வீட்டுக்கே போய் ராத்திரி போய் வேட்டையாடுவோம் அப்படிங்கிற முறையெல்லாம் இந்த அரசாங்கம் எடுக்குது. அதே போல் ஒரு பிரச்சனையில வந்து எது சரி அப்படின்னு வரலை அப்படின்னு சொன்னாக்கா நீதிமன்றத்துக்கு போவோம். நீதிமன்றத்துக்கு போன பிறகு இந்த நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்துருச்சுன்னா அதுக்கு உடனே அப்பீல் பண்ணி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு நடைமுறை இருந்தது. ஏனென்றால் அது கொடுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத வந்து உயர்நீதிமன்றம் தீர்த்து வைத்த பின்பு தொழிலாளிக்கு ஆதரவாக தீர்ப்பு இருந்ததுன்னா அதுக்காக உச்ச நீதிமன்றத்துக்கு போகக்கூடாது அப்படின்னு ஒரு நிர்வாக நடைமுறை, அது ஒரு மரபு. நாங்கள் உங்களையெல்லாம் நாங்கள் அங்கீகரிக்கிறோம், தொழிலாளர்கள் அரசாங்கமாக இது இருக்குது அப்படிங்கிறதுக்கான மரபு அது. அந்த மரபையெல்லாம் உடைச்சிட்டு மேலே போகிறாங்க. ஆக தமிழ்நாட்டில் மோடியினுடைய தொழிலாளர் கொள்கைக்கும் தமிழ்நாடு அரசாங்கத்துடைய தொழிலாளர் கொள்கைக்கும் பெருத்த வேறுபாடு இருக்க வேண்டும் அப்படின்னு தான் தமிழ்நாட்டு மக்கள் எதிர்பார்க்குறாங்க, தமிழ்நாட்டு தொழிலாளர்கள் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் ஒரு சிறிய வேறுபாடு கூட இல்லாத அளவுக்கு அவர்களோடு போட்டி போடக்கூடிய நிலைமைக்கு தமிழ்நாடு அரசாங்கம் வந்து கொண்டிருப்பது துரதிருஷ்டவசமானது. அண்மையில் ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி பட்டாசு தொழிற்சாலையில் விபத்து நடந்த இடத்த போக போது முதல்வர்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. பட்டாசு விபத்து ப பயங்கரமானது, உடல் உடல் பாகமே தெரியாமல் செதஞ்சு போகக்கூடிய அளவு தான் விபத்து. அந்த குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் உயர்கல்வி வரைக்கும் நீங்கள் ப- தமிழ்நாடு அரசாங்கம் கல்வி செலவை ஏற்றுக்கொள்ள வேண்டும்னு கேட்டிருக்காங்க. உடனடியாக சரி அப்படின்னு தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. பாராட்டுகிறோம், நன்றி தெரிவிக்கிறோம். இதே போல் தமிழ்நாட்டில் இதே போன்ற அவல நிலையில் இருக்கக்கூடிய அஹ், உழைக்கும் மக்களுடைய கோரிக்கைகளையும் இதே மாதிரியான முறையில் நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. அந்த ஆட்சி மாற்றத்திற்கு உதவி செய்தவர்கள் நாங்களும் கூட தான். அந்த ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதை ஒழிய தொழிலாளி வர்க்க நலன் சார்ந்த பிரச்சனையில் அவர்கள் எந்த விதமான அசைவையும் ஏற்படுத்தவில்லை. ஒன்றிய மோடி அரசாங்கம் எவ்வாறு அந்த புதிய தாராளமய கொள்கைகளை மூர்க்கத்தனமாக அமலாக்குகிறதோ அதே கொள்கையைத்தான் இவர்களும் அமலாக்கி கொண்டிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டுக்கு முன்னதாக தமிழகத்தில் செவிலியர்கள் போராடினார்கள், போக்குவரத்து ஊழியர்கள் போராடினார்கள், மின்சார ஊழியர்கள் போராடினார்கள், ஆசிரியர்கள் போராடினார்கள், அரசு ஊழியர்கள் போராடினார்கள். இந்த போராட்டத்தின் போதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் துணை நின்றது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு பிறகு சமீபத்தில் கடந்த ஆண்டில் நான் எதை எதை சொன்னனோ செவிலியர்கள், போக்குவரத்து ஊழியர்கள், மின்சார ஊழியர்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர் உட்பட போராடுகிறார்கள். ஆனால் அவர்கள் பக்கம் திமுக இல்லை, அவர்கள் வேறு பக்கம் நின்று கொண்டிருக்கிறார்கள். இப்போ அவர்கள் போராட்டத்துக்கு வருவது கிடையாது. ஆக ஒரு முதலாளித்துவ அரசாங்கம் எந்த திசையில் சென்று கொண்டிருப்பதை நம்மால் யூகிக்க முடிகிறது, பார்க்க முடிகிறது. அதுதான் சாம்சங்குடைய போராட்டம். சாம்சங் தொழிலாளருடைய போராட்டத்தை அவர்கள் கையாண்ட விதம் என்பது மிகவும் மோசமான வகையில் இருந்தது. கடந்த ஆண்டு மே தினத்தின் போது எட்டு மணி நேர வேலையை பனிரெண்டு மணி நேரமாக ஆக்க முயற்சி எடுத்தது. இதையெல்லாம் ஒரு கடுமையான எதிர்ப்புக்கு பிறகுதான் பின்வாங்கியார் பின்வாங்கினார்கள். இந்த சாம்சங் போராட்டத்தில் கூட அவர்கள் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு சாதகமாக இருந்ததை எல்லோராலும் பேசப்பட்டது. அது தமிழகமே அதை பார்த்தது. ஆக எந்த அரசாங்கம் இருந்தாலும் ஒரு முதலாளித்துவ அரசாங்கம் அந்த வர்க்க நலன் சார்ந்துதான் செயல்படும் என்பதற்கு இது ஒரு உதாரணம்.